அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, அனைவருக்கும் நன்றி. மாவட்ட வேலைப்பரில் சிறப்பாக திருவிழா கொண்டாடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. வந்திருந்தவங்க எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. திரு முத்துரத்னம் நர்மதா தம்பதியருக்கும், திரு கோவிந்தராஜ் நளினி தம்பதியருக்கும், அதே போல ஜோதிட வித்தகர் உடுமலைப்பேட்டை நாகராஜ், அதே போல திதி யோக கரண பவன் திரு மிமிச சீனிவாசன் அவர்கள், வாஸ்து வித்தகர் சாய்குமார் மற்றும் மதன் அவர்களுக்கும், நம்முடைய பக்தி இன்ஃபினிட்டி நிறுவனர் திரு சாய் செந்தில் அவர்களுக்கும், உடுமலைப்பேட்டை வாத்தியார் ராஜன் அவர்களுக்கும், அதே போல் வந்து கோயில் நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும், அதே போல் இந்து சமய அறநிலைத்துறைக்கும், மக்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக அன்பாக ஆடி பாடி கூடி ஒன்றாக ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். என்னுடைய அலுவலக ஊழியர்கள் அனைவருக்கும், நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் சிவா, நம்மளுடைய அனிதா ஆனந்த், என்னுடைய துணைவியார் திருமதி திவ்யா, என்னுடைய குழந்தைகள் உள்பட அனைவருக்குமே, நம்ம வீரமணி, மாதவன், திரு பிரவீன், காயத்ரி அனைவருக்குமே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிகள். எல்லாரும் ஆடி ஓடி நல்லா வேலை செஞ்சீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் சமையல்காரர் தெரிய விட்டார், தெரிய விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தெரிய விட்டார். ஸோ சமையல் கலைஞர்களுக்கும் ரொம்ப நன்றி. அங்கே வந்து தன் குடும்பமாக தன் வேலையாக ஒவ்வொன்றையும் செய்து சிறப்பாக வழிபட்ட அத்தனை உள்ளங்களுக்கும், அதே போல் ஹிந்து நிறுவனத்திலிருந்து வருகை தந்த திரு ரோஹித் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் ஜனனி அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. 23-4-2025 அருமையான விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் மதுமலர் நற்கொன்றையான் அடியலார் பேண திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசருக்கு இன்று குரு பூஜை. அன்பர்களே, திருநாவுக்கரசரை மறந்துடவே கூடாது. திருநாவுக்கு அரசர், அதான் விஷயமே. திருநின்ற செம்மையே செம்மையாய் கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தியாரின் வரிகளை வைத்து திருநாவுக்கரசரின் பொற்பாதங்கள் பணிந்து அவருடைய குரு பூஜை. அன்பர்களே, வாஸ்து நாள் சித்திரை மாதத்துல திருநாவுக்கரசரை பற்றி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். திருநாவுக்கு அரசர், அதான் அதனாலதான் திருநாவுக்கரசர் அப்படிங்கிறது பேர். அதனால் உங்கள் குழந்தைகளுக்கு திருநாவுக்கரசரின் பாடல்களை போட்டு கொடுங்க, காட்டுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பல திருநாவுக்கரசர் பாடல்கள்லாம் உண்டு. திருநாவுக்கரசர் பாடல்கள்ல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பாடல் சொற்றுணை வேதியன். சொற்றுணை வேதியன் சோதியானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. கடல்ல கொண்டு போய் கல்லை கட்டி ராஜா கொண்டு இறக்கிடுறான்.
நீ எந்திரிச்சு வா, அதுக்கு அப்புறமேலும் நம்புறேன் சிவபெருமான் இருக்கார். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இவர் சைவம், அவன் வைணவம் கிடையாது. ராஜா வந்து பௌத்த மதத்தை தாங்கி இருக்கிறார். நம்மால ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், இளமை காலத்துல நண்பர்கள் தான். இவரும் அங்கே போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்தவர் தான். வந்ததில் ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஒரு பிரச்சனை ஆயிடுது. கல்லை கட்டி கடல்ல இறக்கிடுறான். நான் இப்போ கல்லை கட்டி உன்னை கடலில் இறக்க போறேன்டி, நீ மட்டும் மேலே சிவபெருமான் இருக்காருன்னா நீ மேலே வா, அப்புறமா நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இவர் சொற்றுணை வேதியன் அந்த பாட்டை பாடுகிறார். அந்த பதிகம் நமச்சிவாய பத்து, அருமையான ஒரு பாட்டு. கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் அப்படியே சொல்லும் போது அப்படியே சிலிர்க்குது உடம்பெல்லாம். கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயமே. அதில்தான் இந்த விளக்கு பாடல் வருது. பல பேர் அதை எதில் வருதுன்னு தெரியாம பாடிக்கிட்டு இருக்கீங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே அப்படிம்பார். அதில் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி நமச்சிவாயமே நமச்சிவாயமே அப்படின்னு வரும். இந்த சொற்றுணை வேதியன் பாடலை திரு சோலார் சாய் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அந்த வீடியோ இருக்கிறது, காலையில் போட்டு கேளுங்க. நீங்க எல்லாத்துக்குமே துணை சிவபெருமான் தான், எல்லாத்துக்குமே துணை அவன் தான். அவனை கலக்கிருங்க, வேலையும் முடிஞ்சு. கூப்பிட்டுருங்க, கையை தூக்கிருங்க, வேலையும் முடிஞ்சு. கையை முடிஞ்சு இழுத்துருவான் நம்மால். அதான் விஷயம். அப்படியே அந்த கடல் அப்படியே கல்லோட மேலே வர்றாரு நம்மால். அதன் பிறகுதான் ராஜா மாறுறான். எங்க சைவனாக மாறுகிறான். அதான் விஷயமே. கடவுளை சும்மா சாதாரணமான எடை போட்டுறாதீங்க. கடவுள் கடவுள், அதான் விஷயமே. அதனால திருநாவுக்கரசரின் பொற்பாதங்கள் பணிந்து, என்னுடைய குருநாதரின் பொற்பாதம் பணிந்து இந்த இடத்துல மண் சிவ பூஜை செய்யும் போது இந்த பாட்டை நான் பாடுவேன். பல பேர் இதை கேட்டிருப்பீங்க. ஏன்னா மண் சிவ பூஜைக்காக இந்த பாட்டை நாம் பாடி அந்த மண்ணை எல்லாமே சிவபெருமானே இந்த தோஷத்தை வாங்கி கொள்ள வேண்டும் அப்படியே ராமேஸ்வரம் கடற்கரையில் மண் சிவ பூஜையில் நான் இந்த பாடலை பாடியிருப்பேன். இதில் கேட்டவங்களாம் இருப்பீங்க. நிறைய சிவன் கோயில்களில் இந்த பாடலை நான் பாடுவது உண்டு. இப்போ சமீப காலமாக நேரம் கருதி நிறைய கோயில்களில் நான் பாட்டு பாடுறது ரொம்ப கம்மி. ஸோ இனி வரக்கூடிய வர்றவங்க என் கூட கோயிலுக்கு வந்தீங்கன்னா அதில் வந்து நிறைய பாடல்கள் அங்கே பாடுவோம். வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக புத்தக மற்றும் பதிப்புரிமை தினம், வாஸ்து நாள் சுபமுகூர்த்தம் பிற்பகல் 12:14 வரைக்கும் தசமி, அதன் பின்பு ஏகாதசி. காலை 7:51 வரைக்கும் அவிட்டம், அதன் பின்பு சதயம் நட்சத்திரம். பிற்பகல் 2:52 வரைக்கும் சுப்பிரமம் naamayogam, அதன் பின்பு பிராமியம் naamayogam. சுப்பிரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதிகாலை 12:56 வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு பிற்பகல் 12:14 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு 11:20 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவருடைய நினைவு தினம். நமக்கும் அவருக்கும் பெருசாக ஒன்றும் நட்பு வட்டம் இல்லைன்னாலும் ஷேக்ஸ்பியர் பற்றி யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான்.
வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் 2 ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 10ஆம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை 100% காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு, 100% காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன், உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில், 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அன்பர்களே, இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.